Kovai Madurai metro rail எல்லோருக்கும் விருப்பம்தான் எனவும் அதை யாரும் தடை செய்யவில்லை எனவும் கூறியுள்ள டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன், ஸ்டாலினுக்கு அடி கொடுக்க பிரதமர் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வருவார் என தெரிவித்துள்ளார்.
இல்லை, எல்லாருக்குமே அது விருப்பம் தான். ஏதோ பாஜகவுக்கோ தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழக மக்களுக்கு கிடைக்கின்ற வசதி வந்து தேவையில்லைன்னுலாம் இல்லை. ஆனால் இது அப்படி பிரச்சாரப்படுத்தப்படுகிறது. இன்னைக்கு இன்னும் சொல்ல போனால் தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் மெட்ரோ ரயில் வந்தது, வந்தே பாரத் ரயில் வந்தது. அதனால எல்லோருக்கும் அது விருப்பம்தான். அதுவும் இன்னும் முழுவதுமாக தடை செய்யப்படவில்லை. அதற்கான விவரங்கள் தான் கேட்கப்பட்டிருக்கிறது. எல்லோரும் அதற்கு சேர்ந்து முயற்சி செய்வோம். சிஎம் வந்து எதை வச்சு தான் நான் தான் ஒரு கேள்வி கேட்டேன். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் யூபிஏ அரசாங்கத்தில் எத்தனை மெட்ரோ கொண்டு வந்தாங்க, எத்தனை வந்தே பாரத் கொண்டு வந்தாங்க, எத்தனை வளர்ச்சி திட்டங்கள் கொண்டு வந்தாங்க, பதில் சொல்லு. அண்ணன் ஸ்டாலினுக்கு பதற்றம் அதிகமாக இருக்கிறது. அந்த பதற்றத்தில் ஏதாவது ஒன்று சொல்லி தேசிய ஜனநாயக கூட்டணியை வெற்றி பெற வைக்கக்கூடாது என்ற ஒரு எண்ணம் அவரிடம் இருக்கிறது. ஆனால் மக்கள் எல்லோருக்கும் நல்லா தெரியும். ரயிலில் பயணம் செய்கிற மக்களுக்கு தெரியும், மெட்ரோவில் பயணம் செய்கிற மக்களுக்கு தெரியும், விமானத்தில் பயணம் செய்கிற மக்களுக்கு தெரியும். எல்லா பயணம் செய்யும் மக்களுக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இந்த பயணத்தை சுமூகமாக, சுலபமாக, வசதியாக ஆக்கியிருக்கிறது. கூட்டணி வலுவாக தான் இருக்கு. வலுவா இல்லை, கூட்டணி வலுவா இருக்குன்னு மட்டும் இல்லை, வெற்றிகரமாக நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால தான் நாங்கள் எல்லாரும் இன்னைக்கு சேர்ந்து போய் மரியாதைக்குரிய பாரத பிரதமரை வரவேற்று இருக்கிறோம். அதனால புயல் வலுவடை மட்டும் இல்லை, கூட்டணியும் வலுவடைந்து கொண்டே போகுது, அவ்வளவுதான்.